சமூக நீதி மாத சந்தாதாரராக ஆகிவிட்டீர்களா, உடனே சேருங்கள்னு இருக்கும். இந்த பத்திரிகையிலே வந்து அந்த முழு விவரம் இருக்கும். ஆண்டு சந்தா ஆயுள் சந்தா போட்டு அனைவரும் படிங்க. படிக்கிற பழக்கத்தை உங்கள் இறுதி மூச்சு வரைக்கும் தயவுசெய்து நிறுத்தாதீங்க. படிச்சுட்டே இருக்கு. தொட்டனை தூறும் மடற்கேணி மாந்தர்தம் கற்றனை தூறும் அறிவுன்ற மாதிரி படிக்க படிக்க அறிவு வந்துகிட்டே இருக்கும். ப படிக்க நிறுத்தினா என்ன ஆகும்? அறிவு ஸ்டாப் ஆகிடும், அறிவு வளர்ச்சி அடையும். இது அதோடு அதை நிறுத்தணும். படிச்சுட்டே இருக்கணும். அப்போ தா மனோகரன் வந்து அந்த ஒரே நோக்கத்துக்காக தான் பத்திரிகை நடத்துறார். நஷ்டம், படு நஷ்டம், இருபத்தெட்டு லட்சம் நஷ்டம் வந்தாலும் கூட நான் நிறுத்துருங்கன்னு சொல்லிட்டோம். நான் நம்ம சிபி தேசியா எங்கள் அண்ணன் உட்காந்துக்கிறார், அவரெல்லாம் பிச்சைமுத்தெல்லாம் கூட எல்லாம் சொல்லி பார்த்துட்டோம் அவர்கிட்ட, நிறுத்துருங்க பத்திரிகை, ஏன் நஷ்டத்தில் நடத்துறீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ சொன்னார் அவர், படிக்கிற பழக்கம் விட்டு போயிடுங்களே, படிக்கட்டும் மக்கள் படிக்கட்டும், நஷ்டப்பட்டாலாவது கஷ்டப்பட்டாலும் பத்திரிகை நடத்துகிறோம்.
பதினெட்டு இருபது வருஷமா நடத்துறாரு.
பிடிவாதமாக நடத்துறாரு. பத்தொம்போது வருஷமா ஒரு இதழ் பத்து ரூபா தான் இது. மத்திய அரசுகிட்ட தொடர்ந்து நாங்கள் பத்து வருஷம் இருபது ரூபாய்க்கு பர்மிஷன் கேட்டோம். இப்போ தான் பர்மிஷன் கொடுத்துக்கிறாங்க. ஏன்னா அந்த ரேப்பர் போட்டு இந்த பத்திரிகை உருவாக்க பதினெட்டு ரூபா ஆகுது எங்களுக்கு ஒரு பத்திரிகை உருவாக்க. நாங்கள் பத்து ரூபா எட்டு ரூபா நஷ்டத்தில் தரோம். இப்போ இருபது ரூபாக்குனா ரெண்டு ரூபா லாபம். அந்த ரெண்டு ரூபா லாபத்தையும் ஒரு இரநூறு பத்திரிகை இலவசமாக கொடுக்கும்போது அது சரியாயிடுது. ஸோ லாபம் கருதி நடத்துகிற பத்திரிகை சமூக நீதி அல்ல. இது மக்கள் பத்திரிகை, இது அரசியல் பத்திரிகை அல்ல, சினிமா பத்திரிகை அல்ல, அல்லது வந்து ஒரு மதம் சார்ந்த ஒரு பத்திரிகை அல்ல. இது மக்கள் பத்திரிகை, பீப்புள் மேகசின். எல்லோரும் வாங்கி படிக்கலாம். குறிப்பிட்ட ஜாதிக்காரங்க மதத்துக்காரங்க தான் வாங்கி படிக்கணுன்ற புத்தகம் இல்லை. அதில் ஒடுக்கப்பட்டோருடைய உரிமை குரல்னு ஒரு வார்த்தை வரும். எங்கள் அண்ணன் இங்கே பாருங்க, செவாலியே டாக்டர் சிபி தேசி அண்ணன் உட்காந்துங்கிறாங்க. அவருக்கு அமெரிக்க பல்கலைக்கழகம் வந்து டாக்டரேட் பட்டம் கொடுத்தாங்க. ஜிவி ஐயா விஸ்வநாதன் விஐடி வேந்தர் தான் அந்த பட்டத்தை கொடுத்து வேலூர் விழா நடந்து நான் போய் கல கலந்து பேசி கீழே இறங்குறேன். அப்போ சிபி தேசியனுடைய ஒரு நண்பர் ஓடி வந்து, சார் ஒடுக்கப்பட்டவருடைய உரிமை குரல்னு போட்டுருக்க, ஒடுக்கப்பட்டவர் தான் கீழ் ஜாதி எஸ்சி எஸ்சி மக்கள் தானே, எஸ்சி மக்கள் வாங்கி படிக்கிற பத்திரிகைன்னு கேட்டார் என்ன. அந்த ஒடுக்கப்பட்டோருன்ற வார்த்தையை போடுறதுனால அவருக்கு நான் விளக்கி சொன்னேன், ஒடுக்கப்பட்டோர்ன்ற வார்த்தைக்கு ஆங்கிலம் அப்ரஸ்டுன்னு பேருங்க, தாழ்த்தப்பட்டவர் வந்து எஸ்சி மக்களுக்கு டெப்ரஸ்டுன்னு பேருங்க.
எஸ்சின்னா ஒடுக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஒரு
டெப்ரஸ்டு வேற, அப்ரஸ்டு வேற.
எல்லாமே எஸ்சி மட்டுமே எல்லா பல நிலைகள் அம்பேத்கர் சொன்னார்.
நாங்கள் அப்ரஸ்டுன்னு போட்டுக்கிறோம், டெப்ரஸ்டுன்னு போடல. This is not a magazine for depressed class of people.
This is the magazine particularly for all oppressed class of people. அது புரிஞ்சுக்கணும் நீங்க. மதத்தின் பேரால், ஜாதியின் பேரால், பொருளாதாரத்தின் பேரால், அரசியல் பேரால், பணக்காரன்ற பேரால, ஆதிக்க சமுதாயம் என்ற பேரில் யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ அந்த மக்களுக்காக வலிமையாக குரல் எழுப்புற எழுப்புற பத்திரிகை தான் இது. அப்போ இது வந்து voice of the oppressed people. நீங்க ஆனந்த விகடன் படிச்சிருப்பீங்க. அந்த ஆனந்த விகடனுடைய முதல் பக்கத்துல கீழே போட்டிருப்பாங்க அட்டைப்படத்துல, voice of the voiceless. Ananda Vikatan பத்திரிகை நோக்கம் அதில் போட்டிருப்பான், voice of the, this is the magazine for voice of the voiceless. குரலற்றவரின் குரல். யாரெல்லாம் பேச முடியும், பலார் அடிபடும் பயம், நிறைய பேர் பேச மாட்டோம். உதைப்பாண்டா, அடிப்பாண்டா, டே எட்டடி உதைப்பாண்டா, எஃப்ஐஆர் விழும், இது பயம் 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 பயம். இவனை கண்டா பயம், அவனை கண்டா பயம், யாரை கண்டாலும் பயம். இது இந்த பயம். அந்த பயத்தை போக்குறது நடத்த பத்திரிகை தான் இந்த சமூக நீதி, அப்ரஸ்டு பீப்புள். எனவே இது வந்து கீழ் சாதிக்காரர்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் படிக்கிற பத்திரிகை அல்ல, எல்லா மக்களும் படிக்கலாம். இது பாருங்க ஐயா வையம் ஐயா வந்திருக்காரு பாருங்க. வையம் ஐயா வந்து அவர் முற்போக்கு சிந்தனையாளர், திருவள்ளுவருடைய வழியில நம்ம எல்லாம் வழி நடத்துறோம். அவரும் திருவள்ளுவர் வழியில் நடந்து நம்மையும் திருவள்ளுவர் அதாவது சமூக நீதியோட தீவிர வாசகர் அவர். ஒரு மாதம் பத்திரிகை வரணும், எனக்கு போன் வரும், அவருக்கு போன் வரும், மனோகரனுக்கு போன் வரும், எனக்கு போன் வரும், சிபி ஜெயசீலனுக்கு போன் வரும், பிச்சுமுத்தனுக்கு போன் வரும். ஏன் எனக்கு பத்திரிகை அனுப்புறது, சண்டை போய் சண்டைக்கு வந்துருவார். அதை படிக்கல மண்டை வெடிக்கும். நீங்க அந்த படிக்கிற பழக்கத்தை சமூக நீதி படிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா மேக்னெட் மாதிரி ஒட்டிக்குவீங்க. நீங்க அது அதை படிக்கிறது இல்லை. குறிப்பா என் பிச்சுமுத்து படிக்கிறது இல்லை. உண்மை என்ன சொல்லுது, அவர் ஆசிரியர், பத்திரிகை வழிநடத்துற அவர் தான் இணை ஆசிரியர். போன் போடுவேன், பத்திரிகை போயிட்டு இருக்கோம். என்ன தலைவர் சமூக நீதி வந்துருச்சா? வந்துடுச்சு, பார்த்தேன், அவ்வளவுதான். படிச்சீங்களா? பார்த்தேன், வச்சுக்கிறேன், அப்புறம் படிக்கிறேன். இந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பார். அவர் படிச்சுடுவாரு. படிச்சுட்டு சும்மா என்ன சும்மா கலாட்டா பண்ணுவார், நம்ம படிக்கிற மாதிரி நடிப்பார். எனவே பத்திரிகை படிக்கிற, புத்தகங்களை படிக்கிற நல்ல பழக்கத்தை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். எனவே புத்தரும் அம்பேத்கரும் அன்பு, அறிவு, நற்பண்புடைய அடையாளம் இவங்கெல்லாம். அவங்க நம்ம பின்பற்றணும்னா படிக்கணும், படிச்சுட்டே இருங்க. எனவே நீங்க பார்த்தீங்கன்னா இந்த இமாலயான்னு ஒரு ஹோட்டல் இருக்கும். அந்த இமாலயா ஹோட்டலில் தான் நான் போய் காஃபி சாப்பிடுவேன். சில நண்பர்கள் அடையார் ஆனந்த பவனில் சாப்பிடுவாங்க, சில நண்பர்கள் சித்ரா காபி பார்ல சாப்பிட்டுக்குவாங்க. கீழே தெண்டல்னு ஒரு டீ கிடக்குது, வாங்க ஒரு கட்டிங் போட்டு போங்கன்னு போட்டிருப்பாங்கல்ல. கட்டிங்னா உங்களுக்கு தெரியும்ல, அவன் வேறு மாதிரி கிண்டல் பண்ணி வாங்க ஒரு கட்டிங் போட்டு போங்கன்னுவான். அது குவார்டரா ஆஃபா ஃபுல்லான்னு எனக்கு கேட்காதீங்க, அதில் எழுதியிருப்பாங்க. சும்மா ஜனங்கள் இழுக்கிறதுக்கு அந்த வாசகத்தை போட்டிருப்பாங்க. இப்போ சித்ரா காபி பார்ல பன்னெண்டு ரூபாய், தெண்டல்ல பன்னெண்டு ரூபாய், அடையார் ஆனந்த பவனில் நாற்பது ரூபாய், சில ஹோட்டல்களில் முப்பத்தஞ்சு உள்ள இருக்கு. ஆனா நான் கா சாப்பிட்ற காப்பி எழுபத்தி நாலு ரூபாய்.
உங்களுக்கு ஏன் திமிரு கொழுப்புன்றீங்களா? நீ பணம் எது கொடுக்குற? இது பணம், அது வேற சில விஷயம்லாம் இருக்கு. அதுல எங்க பாவம் ஐயா மட்டும் தான் தெரியும் ரகசியம். எங்க தந்தை தாமாம்பிக்கு தெரியும் அந்த ரகசியம். நான் ஏன் அங்கே போறேன்னு அதை வந்து நான் வந்து தான் மனோரேன்னு சொல்லிக்கிறேன். ஏன் நான் என் அவங்க எனக்கு புரிஞ்சு வச்சுக்கிறாங்க, அம்மா அங்கே தான் போவான், என்னை வந்து புடிச்சிடுவாங்க, இவன் எங்கேயும் போக மாட்டான், அங்கே தான் உட்காந்துருப்பாரு. எங்கள் தந்தை புடிச்சிட்டு வந்துடுவார், எங்கள் ஐயா அங்கே வந்துடுவார், நேராக வந்துடுவார். எனவே அது அதனுடைய தரம் வேற, தரம் குவாலிட்டி வேற. எனவே எத்தனை ரூபா பத்திரிகை போட்டாலும் வாங்கி படிங்க. இருபது ரூபான்றது பெரிய தொகை இல்லை. எனவே ஆண்டு சந்தா ஆயுள் சந்ததாக அந்த புத்தகத்திலே இருக்கும் பாருங்க, விலாசம்லாம் இருக்கும். தயவுசெய்து வாங்கி படிங்க. இந்த ஜாதின்னு ஒரு நண்பர் வர இருப்பார், ஓசியில் வாங்கியே படிச்சுக்கிறார் அவர். நானும் சந்தா போடணும் சந்தா போடணும், நானும் சந்தா போட முடியாது, மனோகர் சொல்லி ஓசியில் எடுத்து கொடுங்கன்ற. மக்கள் லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணுறாங்க, பத்திரிக்கை காசு வர தரணுமான்னு சண்டைக்கு வர்றாரு கேட்டவர் யார்? ஆம்பூர் ஜாதி. எனவே வாய் பத்திரிகை படிக்கிற நல்ல பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள், வாசிகள் என்று கேட்டுக்கொண்டு இப்போ எனக்கு பிறகு நான் இந்த முடிச்சுக்கு பிறகு இன்னும் ஒரே ஒரு பாடலை பாடுமாறு நம்ம திரைப்பட பாடகர் இசையமைப்பாளர் ஐயா செல்லம் சுப்பிரமணியன் கேட்டுக்கிறேன். அவர் பாடின பிறகு எங்கள் ஐயா நீங்களாம் பாவல பையன் ஐயா பேச்சுக்காக ரொம்ப ஆவலாக இருக்கீங்க, நானும் ஆவலாக தான் இருக்கிறேன். அவர் மிகச்சிறந்த ஒரே ஒரே வீச்சாளருங்க. அவர் அவர் பேச்சு கேட்க தமிழ்நாடே காத்துருக்குது, நானும் ஆவலோடு காத்துங்கிறேன். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி அடிக்கடி நடத்த முடியாது என்பதனால நான் பேசும்போது செல்லம் சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு பாடலை பாடி ஐயா விடுவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த நான்கு பேர் சிறப்புரையாற்ற வந்திருக்காங்களே, இவங்களை கௌரவப்படுத்த நான் விரும்புகிறேன். ஏன்னா அவங்க பேசிட்டு போகக்கூடாது. மிகச்சிறந்த உரையை எனக்கு முன்னாடி பேசின மூன்று பேருமே மிக சிறந்த உரையில் பேச, கருணாமூர்த்தி மதமும் தம்மமும், அடுத்தபடியா அனைத்து பட்டியல் வகுப்பினரும் பூர்வீக பௌத்தர்களே மகிழ்வானன், அடுத்தது நம்ம இவர் தா மனோகரன் அவர்கள் முதல் பேருரை இதெல்லாம் சொன்னாங்க. அடுத்தது பாலர் ஐயா பேசுறதுலாம் பெரிய சப்ஜெக்ட். புத்தரை பற்றியும் திருவள்ளுவர் பற்றியும் பேசுறது சாதாரண விஷயம் இல்லை. நேற்று கூட அவர்கிட்ட சொன்னேன் நான், உங்களுக்கெல்லாம் புரியும்படி அவர் சொல்றேன். புத்தர் சங்கத்தை வைத்தார், பிக்குகளை சேர்த்துக்கிட்டார். அவர் சப்போர்ட் சப்போர்ட் புத்தருக்கு சப்போர்ட் இருந்தது அவர் சங்கத்தினுடைய நற்பணிகளை வழங்குறதுக்கு. ஆனா Thiruvalluvar single man, one man army. திருவள்ளுவருக்கு யாரும் ஹெல்ப் பண்ணல, அவர் ஒரே ஒரு ஆள் எழுத்தாணி வச்சு உட்காந்துருப்பார் பாருங்க, தனியா உட்காந்துருப்பார். அவர் லெப்ட்லயும் ஆள் இருக்காது, ரைட்லயும் ஆள் இருக்காது, பேக்லயும் ஃப்ரண்ட்லயும் ஆளே இருக்காது. ஆனா புத்தர் சங்கத்தை வைத்தார். ஆயிரக்கணக்கான பிக்குகளை தன்னோட நற்செய்தியை பரப்புவதற்காக அவர் ஏற்பாடு செய்தார். அவங்க உலகம் முழுவதும் பரப்புனாங்க, சீக்கிரம் பௌத்தம் பரவி போச்சு. ஆனா திருவள்ளுவத்தை ஒரு தனி மனிதராக இருந்து இயற்றி மிகப்பெரிய புகழ் பெற்றவர் திருவள்ளுவர் பெருமான். ஏன்னா இரண்டு பேரும் நம்முடைய கண்கள் தான். அப்படிப்பட்ட திருவள்ளுவரை பற்றியும் புத்தரை பற்றியும் பேசுவது சாதாரண விஷயம் இல்லை. நான் பார்த்த இந்த தலைப்பு ரொம்ப வலிமையான கடுமையான தலைப்பாச்சு, யாரா தேர்ந்தெடுக்கலாம்னா எனக்கு எங்கேயா பாவடையா வையவனுடைய தான் அது. அவரை விட்டால் வேற பேசவே முடியாதுங்க, என்னால் கூட பேச முடியாது, அவர் பேசுவார். எனவே இந்த நான்கு சான்றோர்களை நான் கௌரவிக்க விரும்புகிறேன். எங்கள் அண்ணன் சிபி தேசி இது வரைக்கும் எண்பத்தி எட்டு முறை ரத்த தானம் பண்ணவர். உட்கார்ந்து பாருங்க, இரு ரத்த தானம் கொடுத்துட்டாரு.
எண்பத்தி நாலு முறை ரத்ததானம் பண்ணியிருக்காரு. இதுவரைக்கும் இருபத்தி எட்டு முறை நாக்பூர் தீட்சா பூமி குடும்பத்தோட போயிட்டு வர்றாரு.
சாமி கொடுத்தேன் கேமரா
அவருக்கு குழந்தை இல்லை. பதினெட்டாவது முறை புத்தர்கிட்ட வேண்டுறார், புத்தர் பெருமானே எனக்கு ஒரு குழந்தை இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொன்னார். அவர் வரலாம் தெரியல, புத்தர் பாடுற சாமி அவரு வணங்கினார், வந்தாரு. ஒரு ஆண் குழந்தை பிறந்து போச்சு அவருக்கு அடுத்த வருஷம். ஆ, புத்தருடைய பேர் கௌதம் அப்படின்னு பேர் வச்சார். எல்லாம் கை தட்டி ஏங்க சொல்ற கை தட்ட மாட்டேங்கிறீங்க, எதுக்குதான் கை தட்டுக்கிறீங்க? இதெல்லாம் பாராட்டு. இப்ப எங்க அண்ணன் சிபி தேசி வந்து எங்க பாவலர் ஐயா வையவனை இந்த சால் அளிச்சு கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கிறேன்.
போட்டோ என்ன என்ன இல்லை இல்லை எல்லாம் தான் போகிறோம்.
போட்டோ எடுப்பேன், எங்க பையன் போட்டோ எடுக்க?
எடுக்கிறாங்க.
போட்டோ எடு.
சுகுமார் செல்குமார் செல்வகுமார் எங்க?
செல்வகுமாரனை ஃபோன்
கணேசன், ஏன்பா என்ன ஏன்பா போட்டோ எடுக்கல?
ஃபோன் எடு. ஏதோ ஃபோன் அவர்கிட்ட குத்துனான்.
அவை பணி பகரணிய பணம் பரண
ஃபோன் அவர்கிட்ட குத்தாங்க. நம்ம எல்லாம் மேலே நிற்கலாம் கும்பலா. என் அன்னைக்கு வந்துருக்காங்க. ம் தெளிவாக இருக்கு.
கண்ணி. இப்ப இவரை மறந்துருங்க, நான் சொல்ற செய்தி மட்டும் கவனிங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங், பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாணவர் ஆம்ஸ்ட்ராங் உங்களுக்கு தெரியும். அவர் இறந்துட்டார். அவர் இறந்து ஒன்னே கால் வருஷம் ஆகுது. அவர் வழக்கு நடக்குது. அவருடைய துணைவியார் நம்முடைய அன்பு சகோதரி பொற்கொடி வந்து அவங்களுடைய அவருடைய அரசியல் பாதை பின்பற்றி அரசியல் நடத்துறாங்க. ஆம்ஸ்ட்ராங் எனக்கு தம்பி மனோகரன் தம்பி தான். நாங்கள் நிறைய மேடையில் பேசியிருக்கிறோம். என் தம்பி வர்கீஸ் வந்து ஆம்ஸ்ட்ராங் விடுறதே இல்லை. அவர் வைத்த ஐந்து கூட்டங்கள், பெரிய கூட்டங்கள் போட்டார் என் தம்பி வர்கீஸ். நீ கை தட்டுங்களா? ஏன் கை தட்டா எதுதான் கை கை தட்டி வாங்கிட்டு என் தம்பி வர்கீஸ் கை தட்டி பாராட்ட மாட்டீங்களா? அஞ்சு கூட்டம் போட்டு பாருங்க. நீ இந்த ஒரு கூட்டம் போட எங்களுக்கு கஷ்டமா இருக்குது. அரங்கு கிடைக்கணும், ஒலி ஒலி கிடைக்கணும், எல்லாம் எவ்வளோ ஏற்பாடு செய்ய வேண்டியது. எனவே வர்கீஸ் தான் தம்பி ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி ஐந்து கூட்டங்கள், ஒவ்வொரு கூட்டம் ரெண்டு லட்சம் செலவு பண்ணி போடுறாரு. நானும் அவர் கூட பேசுவோம். என் கூட எங்கள் சமூக நீதி விழாக்கெல்லாம் ஆம்ஸ்ட்ராங் கூப்பிடுவோம். இப்போ அவர் உயிரோடு இல்லை. அவர் பத்து வருஷத்துக்கு முன்னாடி என் ஆஃபீஸில் வந்து பார்த்தார். ஆஃபீஸில் வந்து பார்த்து ஒரு தம்பியை கூட்டிகிட்டு வந்தார். அவர் பேர் பி எஸ் அமல்ராஜ். ஆம்ஸ்ட்ராங் சொல்றாரு, ஐயா ஆம்ஸ்ட்ராங் நான் அண்ணன், நான் அவருக்கு அண்ணன், அதனால் அவர் அண்ணா, இவர் பேர் பி எஸ் அமல்ராஜ், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வக்கீலாகிறார், பார் கவுன்சில் மெம்பருக்கு நிற்கிறார். இருபத்தஞ்சு பேர் மெம்பர் தேர்ந்தெடுக்கணும் தமிழ்நாடு பாய்ச்சி புதுச்சேரி சார்பா. நீங்க திருவண்ணாமலை இருக்கிற செங்கம், போலூர், ஆரணி, செய்யார், வந்தவாசி, கீழ்பென்னாத்தூர், தண்டராம்பட்டு, கலசபாக்கம் எல்லா நீதிமன்ற வக்கீல்கிட்ட இருந்து ஓட்டு வாங்கி ஒரு ஜெயிக்க வைக்கிறீங்க. முதல் ஓட்டு, ஏன்னா ஒவ்வொரு வக்கீலும் இருபத்தஞ்சு ஓட்டு உண்டு. அதில் மொதல் ஓ மொதல் ஒரு அஞ்சு ஓட்டு யார் வாங்குறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க.
நீங்க என்ன பண்ணீங்களோ தெரியாது. அவரை ஜெயிக்க வைங்கன்னு சொல்லிட்டு பத்து வருஷம் என் ஆஃபீஸுக்கு வந்தார். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் என்ன பண்ணாரு தெரியுங்களா? அவர் தான் அப்பதான் என் தம்பி அந்த தம்பியோட சிறப்பு தெரியுது எனக்கு. திருவண்ணாமலை எல்லா வக்கீலையும் ஒரு இடத்துல கூட்டிட்டார், என்னை மட்டும் விட்டார். யாரோ ஒரு தம்பி எழுந்துக்கிறான், சித்தார்த்த கௌதம் ஐயா ஏன் கூப்பிடல நீங்க? அவர் தானே மூத்தவர், தேவராஜ் வி கே தேவராஜனுக்கு பிறகு அவர் தானே மூத்த வக்கீல், ஃபர்ஸ்ட் வக்கீல் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு, ஏன் அவரை கூப்பிடலன்னு ஆம்ஸ்ட்ராங் என்ன சொன்னாரு, சித்தார்த்த கௌதம் நான் கூப்பிட்டு பேசக்கூடாது, நான் அவர் போய் பார்க்கணும், எனக்கு அண்ணன் மூத்தவர், நான் அவரை கூப்பிட்டு மரியாதை இல்லை, நாமெல்லாம் பேசிட்டு மொத்த பேர் அங்கே போகலான்னு சொல்லிட்டு முப்பது கிலோ கூட்டு வந்துட்டாருங்க அவரு என் ரூமுக்கு ஆஃபீஸுக்கு வந்து அந்த ஆம் தம்பி அமல்ராஜை காட்டி இவரை பார் கவுன்சில் மெம்பராக ஜெயிக்க வைக்கிறேன்னு சொன்னார். இந்த மாவட்டம் முழுவதும் அவரே என் கூட காரில் வந்தார். நாங்கள் ஒவ்வொரு ஊராக போனோம். இந்த செங்கன்ற வக்கீல் ஊருக்கு போனோம் சார். நாங்கள் அநியாயத்துக்கு அந்த வக்கீலுங்கிறாங்க பாருங்க. ஒரு ஓட்டுக்கு மூவாயிரம் கொடுங்க, ஓட்டு போடுறோம் சார் வக்கீல். பெரும்பாலும் வக்கீல் தண்ணி அடிக்கலுங்களாங்கிறான். பார் பார் இருக்குடா பார் வச்சானா இதை வச்சுக்கிறான் பாருங்க அந்த ஊரில். அவங்க வக்கீலுங்களாம் தண்ணி அடிக்கிறான் சார். அவன் வந்து மூவாயிரம் கொடுங்க, கிருஷ்ணகிரிலேருந்து ஒரு வக்கீல் வர ஐயாயிரம் தான் அடிக்கிறாங்க பேர். அப்போ அமல்ராஜ் கேட்டார், என்னடா வந்தவாசி போகணும், ஆரணி போகணும், எல்லா ஊருக்கு போகணும், யாரும் காசு கேட்கல, உங்களுக்கு ஓட்டு போட்டுறாங்க போயிட்டு வாங்கன்னா வந்து ரூபா கேட்குறாங்கன்னு. அதுதான் இதுதான் உண்மையான பார் அப்படின்னு. அதுதான் பார் தான், பார் அசோசியேஷன் அந்த பார்ல இருக்கிறவன் அந்த பார்ல இருக்கிறான் அப்படின்னு. அப்புறம் ஜெயிக்க வச்சுட்டான் அவரு. முதல் முறை வைஸ் சேர்மனாக வந்தார். முதல்ல சேர்மனாக வரல, தமிழ்நாடு பார் கவுன்சில் சேர்மனாக வரல, வைஸ் சேர்மனாக வந்தார். இரண்டாவது முறை அதே ஆம்ஸ்ட்ராங் வந்தார். ஆனால் மீண்டும் அவர் அஞ்சு வருஷம் பதவி இருந்தார். மறுபடியும் இவரை ஜெயிக்க வைக்கிறீங்கன்னு சொன்னார். மறுபடியும் நாங்கள் எல்லாம் சுற்றுப்பயணம் செய்து அவர் சேர்மன், இப்பவும் அவர் சேர்மனாக இருக்கார். தமிழ்நாடு புதுச்சேரியுடைய பார் சேர்மன் யாருன்னா பி எஸ் அமல்ராஜ். ஆனால் அவர் ஜெயிக்க வைத்தவர் என் தம்பி ஆம்ஸ்ட்ராங். அவர் வந்து ஆயிரம் வக்கீல படிக்க வச்சவர். ஆம்ஸ்ட்ராங் சாதாரண மனிதர் அல்ல, மாமன் மனித நேயர்னு வாங்க. எங்க எழுச்சி கவிஞருக்கு சமத்துவ தலைவர்னு பேரு, அவருக்கு சமத்துவ தலைவர். சமமா இருப்பாங்க, சமத்துவமா நடத்துவாங்க. போய் ஒரு நாள் ரெண்டு பேசி பாருங்க, சமத்துவம் நடத்துறாரு வித்தியாசம் நடத்துறாரு தெரியும் உங்களுக்கு. எனவே ஆம்ஸ்ட்ராங் சொல்லி அந்த தம்பி தெரியும். நான் அமல்ராஜ் நான் பார்த்தேன், யாரும் தெரியும். ஒரு முறை எங்க ஐயா ராமையா கூட பல முறை நான் அவரை காமிச்சுக்கிறேன், ஐயா நீங்க பார்த்துக்கிறீங்க, ஐயா இவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே எனக்கு என் தம்பி வர்கீஸுக்கும் நகேஷ் அதே மாதிரி இருப்பார் ஆம்ஸ்ட்ராங். அவர் என்ன காரணத்தால் படுகொலை செய்யப்பட்டார் தெரியல. இப்போ சிபிஐக்கு போய் இது வழக்கு, ஹைகோர்ட் உத்தரவு, சுப்ரீம் கோர்ட் உத்தரவுல பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ நான் ஏன் இதை சொல்றேன்னா, இப்போ பிச்சைமுத்து அடுத்தது ஆம்ஸ்ட்ராங் அப்புறம் இவர் தான் வந்திருக்காரு. இப்போ ஒரு பார் கவுன்சில் மெம்பராக போட்டிடுறாரு. என்னை எப்படியாவது ஜெயிக்க வைக்கிறீங்கன்றார். எப்படி ஜெயிக்க வைக்கிறது? பொதுமக்கள் ஓட்டு போட்டால் ஜெயிக்க வச்சிடலாம், வக்கீல் மட்டும் வக்கீல் மட்டும் தான் ஓட்டு போட முடியும். இருந்தாலும் நான் அந்த பொறுப்பை எடுத்துக்கிறேன். அந்த மாவட்டம் முழுதும் ஒரு மூணு நாள் தங்குங்க அப்படின்னு, மூணு நாள் தங்குங்க, நான் எல்லாம் போய் சொல்லியிருக்கிறேன். முயற்சி பண்ணுவோம், விடாமுயற்சி வெற்றி பெறுவோம். என்னப்பா வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாதீங்க. தேர்தலில் போட்டியிடுறீங்க, அது தோல்வியே
தோல்வியே தோல்வியே வெற்றிக்கு அறிகுறி.
வெற்றிக்கு அறிகுறி.
கவி போட்டியாளர் கூட எனவே இல்லை, எங்க ஏன் அப்படி பேசுறது தெரியுங்களா? நாங்கெல்லாம் நெருங்கி நண்பர்கள். நீங்கள் ஏன் அப்படி பேசுறேன்னா, அவர் கள்ள ஒரு பிச்சை முத்துன்னு பேரு. ஆனால் நாங்கள் இருந்தால் பேசிக்கிறோம் தெரியுமா, பச்சை மண்ணு இன்னும் காய விடல, குழந்தை மாதிரி மனசு அவருக்கு. இப்போ அவர் கண்டிப்பாக நாங்கள் ஜெயிக்க நான் பாடுபடுறேன். இப்போ பிச்சைமுத்து ஐயா அவர்கள் இந்த கருணாமூர்த்திக்கு, என் தம்பி கருணாமூர்த்திக்கு அவர் தீவிர புத்தர் பாருங்க, அவர் எந்த மாதிரி சால் வந்து பாருங்க. கருணாமூர்த்தி புத்திஸ்ட், அவரு மஞ்சள் சால் அடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.